அந்த காலத்துல நாங்க எம்புட்டு பாசமா ஒருத்தருக்கு ஒருத்தரும் விட்டு கொடுத்து எம்புட்டு சந்தோஷமா தெரிஞ்சிட்டு கிடந்தோம். இப்ப இருக்கானே அந்த மனுஷன் சட்டி தலையன் தவள வாயன், வாயை திறக்க வேணான்ற வாயை திறந்தாலே நுனி முக்குல கோவத்தை வச்சிருக்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் கொக்கி மாட்டி இழுக்கிற மாதிரி சண்டை மாட்டிட்டே திரிஞ்சிட்டு கிடக்கான். அவரை சொல்லி என்ன பண்ண முடியும்? வாழ்க்கைனாலே இப்படித்தான் இருக்கும் போல. சில நாள் சந்தோஷம், சில நாள் கோவம், சில நாள் துக்கம். எப்படிதான் கடந்து போறதோ தெரியல. ஏ புஷ்பாக்கா, புஷ்பாக்கா, எப்படியவ? ஏண்டி என்னடி உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு புடிச்சு போச்சா? எதுக்குடி இப்படி கத்திக்கிட்டு ஓடியார? எனக்கு கிறுக்கு முடிக்கல மறுக்க முடிக்கல. நடக்கிற விஷயம் தெரியுமா உங்களுக்கு? விஷயம் தெரியுமா? அடியே கூறு கட்டவில்லை, விஷயத்தை சொன்னாதானடி தெரியும். விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா? எனக்கு என்ன தெரியும்? எக்கோ ரேஷன் கடையில என்ன பயிர் போடுறாங்களா? முத வரிசையில அட்டையை வச்சதா முன்னாடி நம்மளுக்கு என்ன பயிர் கிடைக்கும், இல்லைன்னா லாஸ்ட்ல தீந்து போயிடுச்சு கிடையாதுன்னு அமுச்சு விட்டுருவாங்கக்கா. அதுக்கு தாங்க ஓடியாந்த. ஓடியாக்கா ஓடியா. அப்படியா? அடியா அடியா, என் அட்டையை எடுத்து போய் வச்சிருடி. பாக்கு பழம் தூக்கின்னு டே ஓடியார. ஏக்கோ போங்கக்கா, நானே என் புருஷங்கிட்ட அட்டையை கொடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். இந்நேரம் வச்சு பொருளெல்லாம் வாங்கி போய் கடையில வச்சு குடிச்சாலும் குடிச்சு போடுவான். நான் போறேங்கோ. அடியே அடியே நில்லுடி, கையோட கையா அட்டையை வாங்கி போடுடி. அடியே ஏக்கோ சீக்கிரம் ஓடியாங்க, ரேஷன் கடையில சந்திக்கலாம். ஓடியாங்க ஓடியாங்க. அடியே அடியே, அட கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? குழம்பு வேற அடுப்புல கொதிச்சு கிடக்க, அட்டையை வேற எப்படி எடுத்துட்டு போய் வைக்கிறதுன்னு தெரியல. ஐயோ நம்ம இப்படியே நின்னுட்டு கிடந்தா அதுக்கப்புறம் கடை மூஞ்ச முறைச்சுதான் பாத்துட்டு வரணும் போல. ஏ மலரே, அடியே மலர் பொண்ணே, அடியே அடியே ஏந்திரடி மலரே ஏந்திரடி. இவன் என்ன இப்படி படுத்துட்டு கிடக்கா? அடியே மலரே ஏந்திரி ஏந்திரு ஏந்திரினா ஏந்திரி.
அம்மா என்னம்மா நீ எதுக்குமா என்ன அடிச்ச? உனக்கு என்ன பைத்தியம் கீது புடிச்சு போச்சா என்ன?
ஏ யாரடி என்ன பைத்தியன்ற? உன்னொன்னு விட்டுனா உனக்கு கழுத்தை அந்த பக்கம் திரும்பிக்க சொல்லிவிட்டேன்.
அம்மா நான் எங்க வேணா படுத்துட்டு இருந்தேன், எதுக்கு இப்ப நான் அடிச்சு எழுப்புனீங்க? ஸ்கூல் போகும்போது தான் நிம்மதி இல்லைன்னு பார்த்தா வீட்ல இருக்கும்போது அதுக்கு மேல நிம்மதி இல்ல. ச்சே.
அடியே என்ன எதுவும் தெரியாத பேசாதடி. எம்புட்டு நேரம் நான் கத்திட்டு கிடக்க, மலரே மலரேன்னு உன் காதுல விழுந்துச்சா வேலையா? நீ பாட்டு படுத்து தூங்கிட்டு கிடக்க.
ஆமா என்ன ஏதுன்னு தெரிஞ்சா மட்டும் நீங்க பதமா வந்து இதமா எழுப்புவீங்க பாரு.
ஐயோ எம்மா தாயே, எனக்கு வள வளன்னு பேச நேரம் கிடையாது. சரிடி ஏந்து வா.
எங்கம்மா எங்கம்மா என்ன கூப்பிடுறீங்க?
ஏண்டி ரேஷன் கடையில என்ன பயிர் போறாங்களா? இந்தா இந்த அட்டையை எடுத்து போய் அங்க வரிசையில வை. சீக்கிரமா எடுத்துட்டு போய் முன்னாடி வை. காசெல்லாம் எடுத்துக்கின்னு நான் பின்னாடியே ஓடியாரேன்.
என்னது ரேஷன் கடைக்கா? அம்மா நான் ரேஷன் கடைக்கெல்லாம் போக மாட்டேன்.
என்னது ரேஷன் கடைக்கு போக மாட்டியா? ஏன்டி போக மாட்டே? சீக்கிரம் போடி, வரிசையில வச்சு முடிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன பயிரே சுத்தமே கிடைக்காது பாத்துக்கோ.
அம்மா நீங்க என்னம்மா நீங்க ரேஷன் கடைக்கெல்லாம் போக சொல்றீங்க? அதெல்லாம் போய் எனக்கு பழக்கம் கிடையாது. அது மட்டும் இல்லாத இந்த டைம்ல ரேஷன் கடைக்கெல்லாம் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன எவ்வளவு சீப்பா நினைச்சு கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க தெரியுமா?
ஓஹோ, மகாராணி ரேஷன் கடைக்கு போனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களா? ஏண்டி உனக்கு அவளுக்கு சோறு போடல இல்ல நான் சோறு போடுறேனா? மரியாதையா அந்த அட்டையை எடுத்து போய் லைன்ல வச்சு நான் வர வரைக்கும் அங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். எங்கேயாவது கோல்மால் காட்டிட்டு போனேன் அதுக்கப்புறம் உன்னை சும்மாவே விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
ச்சே, இந்த அம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்ணுதுனே தெரியல. இதுக்கு பேசாத ஸ்கூலே வச்சு தொலைச்சிருக்கலாம்.
ஏமா அட்டையை கொடுத்தவங்க எல்லாரும் போய் ஓரமா உட்காருங்க, லைன்ல எல்லாம் நிக்க வேணாம். நான் கூப்பிடுறவங்க வந்து லைன்ல நின்னா மட்டும் போதும். செம்பகவல்லி முருகன் யாருமா வாங்க. தோ வரேங்க, நான் தாங்க செம்பகவல்லி. ஏமா இது மேல ஒரு ரேகையை வை.
என்னடா இது, இந்த ஊர் வரதுக்கு முன்னாடி நான் தான் முத முத வந்து லைன்ல நின்னேன், எனக்கு முன்னாடி இவ வந்திருக்காளே.
ஏமா ரேஷன் கடைக்காரம்மா, நீ கடையை வந்து ஓபன் பண்ணும்போது நான் தான் முத ஆளா வந்து நின்னேன். நீ ஏன் அட்டையை தானே கூப்பிடணும்? என்ன விட்டுட்டு செம்பகவல்லியை கூப்பிடுற, செம்பகவல்லி செம்பகவல்லி கிம்பகவல்லி எல்லாம் எனக்கு அப்புறம் தான் வந்தா. அதானே நான் இந்த அக்கா பின்னாடி தான் வந்தேன். என் அட்டை இன்னும் வரவே இல்ல.
ஏமா நான் தான் சொன்னேன்ல லைன்ல நிக்கிறதெல்லாம் கணக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அட்டையை நீங்க முன்னாடி வச்சிருக்கணும். இவங்க பின்னாடி வந்தாலும் முன்னாடி வச்சிருந்தாங்க, நீங்க அதுக்கப்புறம் தான் வச்சீங்க. இவங்களுக்கு அப்புறம் தான் உங்க அட்டையெல்லாம் வரும். சண்டை போடாத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஓஹோ, இப்படி தான் பார்த்து பார்த்து கொடுக்கறதோ. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாம் முன் முன்னாடி கொடுத்து புட்டு கடைசியில மீது பந்து கீந்து பந்தெல்லாம் எங்க தலையில கட்டுறீங்க போல.
ஏமா நான் மீந்து போனது கொடுக்கல, தீந்து போனது கொடுக்கல. நீங்க முன்னாடி வந்திருந்தீங்கன்னா அட்டையை நீங்க இங்க முத வைக்கணும் இல்ல. அட்டையை எல்லாருக்கும் லைன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் என்ன வரி இல்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன்?
ஏமா நல்லா தான் நியாயம் பேசுற. அது எப்படிமா, லைன்ல தான் நாங்களே நிக்கிறோம். அட்டை முக்கியம் அட்டை முக்கியம் என்ற அட்டைக்கு முன்னாடி தான் நாங்க நின்னுட்டு கிடக்குமே.
ஐயோ கடவுளே, நான் என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியல. ஏமா முன்னும் பின்னாடி லைன்ல நின்னாலும் தான் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு பார்த்தா அட்டையை வாங்கி வச்சு இப்படியாவது கொடுத்து விடலான்னு பார்த்தா இதுக்கும் சண்டை போட்டுக்கிறீங்க. நான் எப்படிதாம்மா உங்ககிட்ட அரிசி பருப்பெல்லாம் போட்டு போறது?
இங்க பாருங்க ரேஷன் கடைக்காரம்மா, முன்னாடி யார் வந்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்களுக்கு தருவீங்க. முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு காத்துட்டு கிடக்கும், நீங்க பின்னாடி வந்தவங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுத்துறதா நாங்க என்ன சும்மாவா இருப்போம்? அதானே அரசாங்க சொத்து தானே, எங்கனா போட்டு புட்டு எதனா மீந்ததை சுருட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்க போல.
எம்மா பொம்பளைங்களா நீங்க எதுக்குமா இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க? ஏமா எங்க வேலையை தாம்மா நாங்க பாத்துட்டு கிடக்கோம். நாங்க வேலை செய்யறதுக்கு கூலி தராங்க, அதை விட்டுட்டு எங்களுக்கு எதையும் சுருட்டுன்ற அவசியமே கிடையாது. மேடம் நீங்க அவங்களுக்கே போடுங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். தான் வாயே மூடுனா கூட ஊர் வாயே மூட முடியாது.
அடியே என்னடி முன்ன முன்ன வாங்குறேன்ற திமிர் வாடத்துல பேசுறியோ?
எம்மா எம்மா தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கம்மா. உங்க அட்டை பேர் என்னன்னு சொல்லுங்க, உங்களுக்கு முன்னாடி கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
அப்படி வாங்க வழிக்கு. இவங்க கிட்ட எல்லாம் இப்படி பேசினாதான் நம்மளுக்கு ஒரு பதில் கிடைக்கும் போல.
சரி உங்க பேரை சொல்லுங்கம்மா.
கருப்பாயி கண்ணாயிரம் பேர் இருக்குதான்னு பாருங்க.
அம்மா கருப்பாய் கண்ணாயிரம் வாமா, வந்து ரேகையை வை. இந்தாம்மா உன் எண்ணெயும் பயிரெல்லாம். ஏம்மா உன் பேர் என்ன?
என் பேரு சிம்ரன். சிம்ரன் இருக்குதான்னு பாருங்க.
ஏம்மா சிம்ரனுக்கு உங்க வீட்டுக்கார பேர் சொல்லுங்க.
அவன் பேரா? அவன் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவனை வேணாம் தானே நான் திருத்தி விட்டுட்டேன். அவன் பேரை கூட நான் சொல்ல மாட்டேன்.
ஏமா சிம்ரன்னு சொன்னா எனக்கு எப்படிமா தெரியும்? உன் புருஷன் பேரை சேர்த்து சொன்னா தானே எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க ரேஷன் கடைக்காரம்மா, அந்த ஆளை பத்தி மட்டும் பேசாதீங்க. அந்த ஆளை பத்தி பேசுனீங்க எனக்கு செம கோவம் வரும். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன்.
நல்ல ஊர்ல வந்து மாட்டணும் போ.
என்னடி நாலு முடி, உன் புருஷன் எங்கே முன்ன முன்ன ஓடியாரு, அட்டையை வைக்க போறாருன்னு சொன்ன, இவரு என்ன நின்னுக்கிட்டே மல்லாந்து கிடக்காரு.
அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல. யோ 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 குடிக்கிற மனுஷா ஏன் தெரியும்?
ஏண்டி எதுக்குடி என்ன அடிச்ச? பைத்தியமாடி நீ?
யோ தேங்காய் மண்டையா, உன்கிட்ட என்னையா சொன்னேன்?
என்னடி சொன்ன?
யோ ரேஷன் கடைக்கார பொம்பளை வந்துக்கிறாங்க, அட்டையை எடுத்து போய் லைன்ல வையினா நீ எங்க நீங்க மல்லாக படுத்துட்டு கிடக்க?
நான் அட்டையை தானடி வைக்க வந்தேன்.
அட்டையை வச்சியா?
அட்டையா? ஏண்டி நான் எல்லாரும் லைன்ல நின்னுட்டு கிடந்தாங்க, அதான் நானும் லைன்ல நின்னுட்டு கிடந்தேன். ஓஹோ அண்ணன் அப்ப லைன்ல அட்டையை வைக்கல போல.
யோ பாவி மனுஷா, வீட்ல தான் ஒரு வேலைக்கும் பிரோஜனம் இல்லைன்னு பார்த்தேன். கடைசியில நீ எந்த வேலைக்குமே பிரோஜனம் இல்ல போல இருக்கு. அட்டையை குடியா, ஏடியா போயா. என்னம்மா லைன்ல எல்லாம் வரதில்ல, அட்டை பேர் படி சொல்லுவேன் அப்ப வாங்க. இல்ல ரேஷன் கடைக்காரம்மா இன்னும் அட்டையே வைக்கல, அதான் அட்டையை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க இதை வாங்கி வச்சிருங்க. ஏமா ஏற்கனவே 3 லைன் அட்டையை வாங்கி வச்சாச்சு, இதை கொடுத்து முடிச்சிருந்தா அதுக்கப்புறமா அதை வாங்குவேன். நீங்க எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போய் நாளைக்கு வாங்க.
எது நாளைக்கா? கடற்கரமா கடற்கரமா, நீங்க இப்பயே அட்டையை வாங்கிக்கங்க. நான் புள்ள குட்டிக்காரி. நாளைக்கெல்லாம் எனக்கு ஏரி வேலை கிடக்குது, ஓடனாதான் கஞ்சி. தயவு செஞ்சு எனக்கு இன்னைக்கே கொடுத்து விடுங்கம்மா. இந்த ஒரே ஒரு அட்டையை மட்டும் வாங்கிக்கோங்க. ஏமா இதே மாதிரியே ஒரு அட்டை ஒரு அட்டைன்னு சொல்லி எத்தனை அட்டை வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? இது வரைக்கும் வாங்கி வச்சிருக்க அட்டையை முடிக்கிறதுக்கே எனக்கு 8 மணி ஆகுதோ 9 மணி ஆகுதோ. தயவு செஞ்சு போமா, அட்டை வந்துச்சுன்னா காலையிலே எடுத்தாந்து வைக்கணும். அப்படி இல்லையா நீங்க மறுநாள் தான் வைக்க முடியும். நீங்க எடுத்துட்டு போங்க, நாளைக்கு வாங்க. ஐயோ மேடம், எல்லாருக்கும் முன்னாடி என் புருஷன் தான் வந்து நின்னுட்டு கிடந்தாரு. ஐயோ கொக்கு மண்டை வாயா எங்க. என்னம்மா இதெல்லாம்? மேடம் இவரு தான் என் புருஷன். நீங்க போன உடனே உங்க பின்னாடியே நான் அமைச்சு விட்டேன். இவரு தான் மொத மொத உங்க கடையே வந்து திறந்தாரு. அட ஆமா, அப்படியே இவர் மொத அட்டை லைன்ல வைக்கவே இல்ல. ஏம்மா இந்த மனுஷனுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்ல. அதான் அவர் மாட்டு நின்னுட்டு கிடந்திருக்காரு போல. எல்லாரும் வாங்கி போனா அதுக்கப்புறம் வாங்கி போலாம்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த அட்டையை வாங்கி வந்து லைன்ல வச்சிருமா. சரி சரி, அட்டையை இப்படி வைங்க, அடுத்துதான் உங்களுக்கு தரேன். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்லாம் இருக்கட்டும், வழி விடுங்க, முத நான் வாங்கிட்டு போறேன்.
என்னடி இவ சரியான லம்பாடி பொம்பளையா இருப்ப போல.
யோ எல்லாம் ஒன்னால வந்துச்சு. இருக்குது இன்னைக்கு இரு, உனக்கு வீட்டுல தீர்மானம்.
செத்த போடி. எக்கா ஒரு வழியா அட்டையை வச்சுட்டு போலியே.
ஆமாடி, வேற என்ன பண்றது? இன்னைக்கே வச்சு இன்னைக்கே வாங்கினாதான் பொருள் வைக்க அடிக்கும். இல்லைன்னா இவன் நைட்டோட நைட்டா சுட்டில போயிடுவா.
ஆஹா, என்னடி இது, ரேஷன் கடையில இம்புட்டு கூட்டமால இருக்கு. சரி, நமக்கு என்ன, நம்ம என்ன ரேஷன் கடையில வாங்கவா போறேன்? இந்த அட்டையை எதுவுமே வைக்க தானே போறேன். எங்கனா வச்சுப்புட்டு போவோம். ஆட்டோக்காரி எங்கனா வந்து நின்னு வாங்கிக்கிட்டோம்.
இந்தாம்மா உன்னோட என்ன பயிறு.
இத வாங்க காலையில இருந்து நின்னுட்டு கிடக்கத்தான் இருக்குது. ஆண்டி அட்டை இந்தாங்க, லைன்ல இந்த அட்டையும் வைங்க.
ஏமா நான் எத்தனை தடவைமா சொல்றது? ஆல்ரெடி 3 லைன் ஆயிடுச்சு. இதோட நாளைக்கு தான் உங்க அட்டையெல்லாம் வாங்குறது. எடுத்துட்டு போய் நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுங்க.
என்னது நாளைக்கு வரணுமா? ஆண்டி ஆண்டி நீங்க இன்னைக்கே வாங்கிங்க ஆண்டி, இல்லைன்னா எங்க வீட்டுக்கு போனா அடி பின்னு பின்னுன்னு எங்க அம்மா போட்டு பின்னிடுவாங்க.
அம்மா அதுக்கு நான் என்னம்மா பண்றது? நான் வரும்போது நீங்க முன்னாடியே வரணும். நான் தான் 10 மணிக்கு வருவேன்னு உங்களுக்கு தெரியல. நீங்க இங்க வந்து இல்ல நிக்கணும். இப்ப வந்து அட்டையை புடி அதை புடி இதை புடினா நான் என்னத்த பண்றது? போமா போய் நாளைக்கு வாங்க.
ஐயோ ரேஷன் கடைக்கு வந்தாச்சு, இன்னையோட வேலையை முடிச்சோம்னா மறுபடியும் நாளைக்கு வேற வர சொல்றாங்களே.
என்னக்கா இந்த பொம்பளை, இந்த பொண்ணு ஒரு அட்டையை தானே எடுத்துட்டு வந்து குடுக்குது, வாங்கி தான் வச்சானா இப்படி கராரெல்லாம் பேசுது.
ஆமாண்டி, முன்னாடி வந்த ரேஷன் கடைக்காரமா இருந்தா கூட பரவாயில்ல. இது எங்க இருந்தா வந்துச்சே தெரியல. புதுசா இல்லாத இம்சியெல்லாம் கொடுத்து நக்குது. அவங்க எப்படி தெரியுமா வாங்குவாங்க? தங்கமான குணம். வரவங்கள வாய் நோவாத பேசுவாங்க. ரேஷன் கடையில இந்த மாதிரியும் ஒன்னு ரெண்டுலாம் இருக்குது.
ஆண்டி ஒரே ஒரு அட்டை தான் ஆண்டி, தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க ஆண்டி.
ஏமா நீ என்னதான் அழுதாலும் பிறண்டாலும் வாங்குறதெல்லாம் கிடையாது. எடுத்துட்டு போமா.